அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு உடனே உடனே நான் வந்து சொல்லிடுவேன். அண்ட் என்னோட சைட்லேருந்து என்ன ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது HCL Tech அப்படிங்கிற இந்த ஒரு பவர் பேங்க் வெப்சைட் பற்றி தான் பார்க்க போகிறோம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அப்டேட் வேணும், அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ணாலும் சரி, எந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ணாலும் சரி, நான் எந்த வெப்சைட் ஷேர் பண்ணாலுமே சரி, அதில் உங்களுக்கு போனஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். அண்ட் என்னோட சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வெப்சைட்டில் எவ்வளோ ஆஃபர் கொடுக்கேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தது உங்களுக்கு இது போல் தான் காமிக்கும். உங்களோட மொபைல் நம்பர், அடுத்ததாக லாகின் பாஸ்வேர்ட், அடுத்ததாக OTP share பண்ணி சைன் அப் பண்ணிக்கோங்க. சைன் அப் பண்ண பிறகு என்ன கேட்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட யூசர் நேம் கேட்கும். நீங்கள் ஏதாவது ஒரு யூசர் நேம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி கேட்கும், அதை நீங்கள் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். பேசிக் டீட்டெயில்ஸ், ஓகேங்களா? நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்தது உங்களுக்கு இது போல தான் காமிக்கும். அவங்களோட ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த வெப்சைட் வந்து இன்றைக்கி தான் லான்ச் ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும். இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் மினிமமாக வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து மந்த்லி, டெய்லி அண்ட் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணணும் அப்படின்னா மந்த்லியில் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியில் இன்வெஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ டெய்லிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்லேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. அதாவது மந்த்லியில் வந்து 377 வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். டெய்லியில் வந்து அதே 377 இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆக்டிவிட்டி இன்னும் ஓப்பன் ஆகலை, ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். மந்த்லியை பொறுத்த வரைக்கும் மந்த்லி ஒன்ஸ் தான் நீங்கள் வித்ரா பண்ணி எடுக்க முடியும். 37 நாட்களுக்கு இந்த இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். டெய்லி இன்கம் 165 ரூபா கிடைக்கும். டோட்டல் ரெவன்யூவாக 6137 ரூபா அப்படிங்கிற இன்கம் இதிலிருந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ 37 நாட்கள் முடிந்த பிறகு 38ஆவது நாள் தான் நீங்கள் இந்த அமௌண்ட்டை வித்ரா பண்ணி எடுக்க முடியும். அடுத்ததாக டெய்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 377 ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணுறீங்க. 5 நாட்கள் இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். டெய்லி இன்கமாக உங்களுக்கு 180 ரூபா கிடைக்கும். டோட்டல் ரெவன்யூவாக 904 ரூபா அப்படிங்கிற இன்கம் கிடைக்கும், ஓகேங்களா? இது வந்து ஒரு சூப்பரான ப்ராஃபிட்டபிள் வெப்சைட்டு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக எப்படி ரீசார்ஜ் பண்ணும், எப்படி வித்ரா பண்ணும் அண்ட் எப்படி நீங்கள் பை பண்ணுங்கிறதையும் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து வேலட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்கிங்களா? ஸோ அதை பாருங்கள். இங்கே வந்து டெபாசிட் அமௌண்ட் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும், அதை யூஸ் பண்ணி தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும். நீங்களாக அமௌண்ட் வந்து என்டர் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 377 இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து 377 மந்த்லி பேக்குக்காக ஃபஸ்ட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள். கீழே சேனல் ஏதாவது சூஸ் பண்ணிக்கோங்க. டெபாசிட் பண்ண பிறகு அகெயின் வந்து 377 இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டு டைம் வந்து டெபாசிட் பண்ணியாச்சு. ரெண்டு டைம் டெபாசிட் பண்ணது எதுக்காக அப்படின்னா ஒன்று வந்து மந்த்லி பேக் வாங்கணும், அடுத்ததாக டெய்லி பேக் வாங்கணும். எதுக்காக?
நம்ம டேரெக்டாக டெய்லி பேக் வாங்க முடியாது. ஃபஸ்ட்டு மந்த்லி பேக் வாங்கினா தான் டெய்லி பேக் வாங்க முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ பேக்கப் பை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணணும். டெபாசிட் பண்ண பிறகு திரும்ப இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வாங்க. ஃபஸ்ட்டு மந்த்லி பேக், ஓகேங்களா? ஸோ மந்த்லி பேக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை now அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக டெய்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 377க்கு ஒரு பேக் காமிக்குதுங்களா, அதை பை now கொடுத்து பை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அகைன் வேலெட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா my order அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த பேக்லாம் பை பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ இன்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாப் டு பாட்டம் டீட்டெயில் உங்களுக்கு இங்கே காமிக்கும், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வித்ராவல். ஸோ வித்ராவல் பற்றின டீட்டெயில் ரொம்ப முக்கியமானது, அதை நம்ம பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு டைமிங் எல்லாம் காமிச்சிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து 9:55லேருந்து மார்னிங் 9:55லேருந்து ஈவினிங் 5:55 வரைக்கும் நீங்கள் வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். 180 ருபீஸ் மினிமம் இருந்தாலே நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். மேக்ஸிமமாக 50,000 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டுமே வித்ராவல் பண்ண முடியும். 6% டேக்ஸ் அப்படிங்கிறது தான் பிடிக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது ஒரு சூப்பரான வெப்சைட். இந்த வெப்சைட்டை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணுங்கள், கண்டிப்பாக 150 ரூபா ப்ராஃபிட் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, என்னோட சைட்லேருந்து எவ்வளோ ஆஃபர் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே போல் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் வேணும், அதே போல் போனஸோடு சேர்த்து வேணும், எந்த ஒரு ஃபீஸுமே நீங்கள் பே பண்ணாமல் உங்களுக்கு சூப்பரான சப்போர்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதே போல் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஃபிட்டில் மட்டும் வேணும் அப்படின்னா என்னையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.